வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். கடந்த இரண்டு நாட்களாக இரண்டு விதமான செய்தி வருது. ஒன்று, பிரசாந்த் கிஷோர் போன்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில வலதுசாரி பத்திரிகையாளர்களாக அதெல்லாம் மோடி நானூறு இடம் வந்துருவார் அப்படின்னு மோடியே சொல்லாத தகவல்களை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. காங்கிரஸ் ஐம்பது ஐம்பத்தஞ்சு தாண்டுனா பெரிய விஷயம்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லிகிட்டு இருக்காரு. கரண் தபாருடைய பேட்டியில் கூட ஆதாரம் கேட்டப்போ அவரால் சரியாக சொல்ல முடியல. ஆனால் பிரசாந்த் கிஷோருக்கு என்ன அசைன்மெண்ட்டு என்னன்னு தெரியல. திடீர்னு இந்த ஒரு வாரமாக மீண்டும் மீண்டும் வந்து ஐயோ பிஜேபி வந்துடும், திருப்பி மோடி தான் பிரதமர், ஐயோ நானூறு சீட்டு வந்துடும் அப்படிங்கிற தகவலை அவர் பரப்பிக்கிட்டு இருக்கார். இன்னொரு புறம் டெல்லியிலிருந்து பேசக்கூடிய பல்வேறு செய்தியாளர்கள் பலரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ராகுலை அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்கிறது. இந்த செய்தியை இன்னைக்கு பரப்பப்படல, உங்களுக்கு நல்லா நினைவு இருக்கு. இந்த செய்தி இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பே நம்ம ஜீவா டுடேலேயே பேசியிருக்கோம். ராகுலை சந்தித்த அதிகாரிகள், கார்கேயை சந்தித்த அதிகாரிகள், இது எல்லாமே மூன்று வாரத்திற்கு முன்பே செய்திகளாக தமிழ்நாட்டில் பேசப்பட்டு வந்தது. இன்னும் சொல்லப்போனால் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் நம்ம ஜீவா டுடே பேட்டியில் கார்கேவை அதிகாரிகள் சந்திக்கிறார்களா என்று நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் உங்களுக்கு நல்லா தெரியும். கார்கேவை அல்ல, கார்கேவை சந்திக்கிறார்கள் என்பது உங்கள் எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரிந்த செய்தி. ஆனால் ராகுல் காந்தியை அதிகாரிகள் சந்திக்க ஆரம்பித்து விட்டார்கள். சந்தித்ததோடு மட்டுமல்லாமல் சில முக்கிய கோப்புகள், ஆவணங்களை அவர்கள் ராகுலிடம் மறைமுகமாக கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தணும் நீங்களே நினச்சிக்கோங்கன்னு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பேட்டியில் சொன்னாங்க. அந்த பேட்டியை கூட, அந்த காட்சியை கூட நான் திருப்பி போடுறேன், அதை கூட நீங்கள் பாருங்கள். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேட்டி, அதில் அவர் சொல்லியிருக்காரு பாருங்கள்.
ஆனால் சராசரி மனிதர்களை விட அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவர்களுக்கு இந்த தேர்தல் முடிவுகளை முன்கூட்டியே கணிக்கின்ற வாய்ப்பு வசதிகள் இருக்கு. அவர்கள் புரிந்து கொண்டார்கள் இப்பவே. அது ஆரம்பம் வர்றதுதான் இந்த அதிகாரிகள்லாம் கார்கேயையும் மற்றவர்களையும் சந்திப்பது.
இப்போ ராகுலையும் சந்திக்க வாய்ப்பு இருக்குது அதிகாரி.
நீங்க கார்கேயை சந்திச்சது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ,
ராகுலையும் சந்திக்கிறாங்க பெரிய பெரிய அதிகாரிகள். எங்கெல்லாம் விட்டுருங்க, நாங்க ஒண்ணுமே பண்ணல, நாங்க என்ன பண்ண முடியும், எங்களை இந்த மாதிரி பண்றான்னு இப்பவே பாவ மன்னிப்பு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது முடிவு என்ன என்பதை முன்கூட்டியே நாம் உணர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கு.
இப்படியாக திருச்சி வேலுச்சாமி ராகுல் காந்தியை டெல்லியில் உள்ள அதிகாரிகள், அப்போ அதாவது இந்த அரசியல் அதிகாரிகளாக இருப்பவர்கள் ராகுல் காந்தியை சந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால், ராகுல் காந்தி தான் அடுத்து பிரதமரா அல்லது தீர்மானிக்கிற இடத்தில் வரப்போகிறார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று திருச்சி வேலுச்சாமி சொல்றார். அதை பேசுறது மட்டும் இல்லாமல் ஒரு லிஸ்ட் எடுத்து தொண்ணூறு ஐஏஎஸ் அதிகாரி லிஸ்ட் எடுத்துட்டு, இதில் எங்கேயா யாதவர் இருக்கிறான், இங்கே எங்கேயா தாழ்த்தப்பட்டவன் இருக்கிறான், எல்லாமே சர்மாக்களும் பாண்டேகளும் முகர்ஜிகளுமாகவே இருக்கீங்களே, அப்போ அவன் இந்த பேக்வர்டு கிளாஸ் ஷெட்யூல் காஸ்ட் தானே இந்தியா முழுக்க எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறான். இதை பேசுனது திர திராவிடியன் மூமெண்ட்டோ கம்யூனிஸ்டுகளோ இல்லை, ராகுல் காந்தி சொல்கிறார். ஃபுல்லாக எடுத்துட்டார், ஃபுல்லாக பிராமின்ஸ் தான்.
எனக்கு அது புதுசு இல்லை. ஏன்னா ராகுலுடைய ஜீன் இது.
சரி, திருச்சி வேலுச்சாமி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். காங்கிரஸ்காரர் வந்து அப்புறம் ராகுல் தான் வருவார், மோடி மிகப்பெரிய வருவாருன்னு தான் சொல்லுவார், மோடி மிகப்பெரிய அளவில் வருவார் நான் சொல்லுவார், அவர் என்ன பிரசாந்த் கிஷோரா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, அடுத்தபடியாக பத்திரிகையாளர் லட்சுமணன் அவர்களிடம் நம்ம ஒரு பேட்டி எடுத்தோம். அந்த பேட்டியில் ராகுல் காந்தியை அதிகாரிகளை சந்திப்பது என்பது காங்கிரஸ் கட்சிக்காரருடைய விருப்பமா அல்லது சும்மா இட்டுக்கட்டப்பட்ட செய்தியா என்று கேட்டதற்கு அவர் இன்னும் கொஞ்சம் லாஜிக்காக அந்த செய்தியை வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, அவர் இது ரொம்ப ரொம்ப யூஷுவல் ப்ராசஸ், வழக்கமாக நடக்கிறது தான். நானே பல முறை ஆட்சி மாற்றத்தின் போது இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துருக்கேன், ஒரு பத்திரிகையாளராக நான் அதை உணர்ந்திருக்கேன். அது மாநிலத்திலையும் சரி டெல்லியிலையும் சரி, எங்கே ஆட்சி மாற்றம் வரும்போது ஒரு மாதிரியான ஒரு சிக்னல் தெரியும் போது, ஆகா இனி இந்த கவர்மெண்ட் இல்லை, இனி இவங்க தான் ஃபார்ம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரிந்த உடனே அதிகாரிகள் உடனடியாக பார்ப்பது, பூச்செண்டுகளை கொடுத்து விடுவது, ரகசிய குறிப்புகளை சொல்கிறது, சார் நான் இந்த மாதிரி சார் அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது, இதெல்லாம் ரொம்ப பச்சையாக அப்பட்டமாக நடக்குதோ இல்லையோ மறைமுகமாக ரகசியமாக அவ்வப்போது சில விஷயங்கள் மூலமாக நடக்கும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? பத்திரிகையாளர் லட்சுமணன் சொன்னார். லட்சுமணன் வந்து காங்கிரஸ்காரர் கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் இதெல்லாம் நடக்குங்க, ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்கும், இந்த கணம் பல பேர் பூச்செண்டை அனுப்பி சந்திச்சிருப்பாங்க அப்படின்னு நான் பேட்டி எடுத்து ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கும். அந்த பேட்டியிலே அவர் வந்து தெளிவாக சொல்லிவிட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த பேட்டியில் அவர் இன்னொரு விஷயத்தை சொன்னார், அது கவனிக்க வேண்டிய விஷயம். அது என்ன விஷயம்னா, ராகுல் காந்தி கையில் ஒரு தொண்ணூற்றி ஏழு அதிகாரிகளுடைய லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் முழுக்க முழுக்க யார் இருக்கிறார்கள் என்றால் சர்மா, பாண்டே, முகர்ஜி இது போன்ற அப்பர் காஸ்ட் மட்டும்தான் அதிகாரிகளாக இருக்கிறார்கள். எங்க இன்று இந்தியாவை இயக்குகிற நூறு அதிகாரிகளில் தொண்ணூற்றி ஏழு அதிகாரிகள் சர்மாக்களாகவும் பாண்டேக்களாகவும் முகர்ஜிகளாகவும் தான் இருக்கிறாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டவர்கள், பழங்குடியினர், பட்டியல் சமூகத்தினர் எங்கே? இந்த நாட்டின் பெரும்பான்மையான உழைக்கும் மக்களான பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தினரும் ட்ரைபல் பீப்புளும் அதிகாரத்தை தீர்மானிக்கிற இடத்துல இல்லையே. அப்போ இந்திய திணிக்கிற இடத்துல இந்த அப்பர் காஸ்ட் இருக்கிறாங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிற இடத்துல இந்த அப்பர் காஸ்ட் இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காமல் வஞ்சகம் செய்கின்ற இடத்தில் இந்த அப்பர் காஸ்ட் இருக்கிறாங்க, நீட்டை திணிக்கிறதுல இந்த அப்பர் காஸ்ட் இருக்காங்க, நியூ எஜுகேஷன் பாலிசியை கொண்டு வர இடத்துல இந்த தொண்ணூற்றி ஏழு அப்பர் காஸ்ட் அதிகாரிகள் இருக்கிறாங்கன்னு சொன்னது திராவிடர் கழகம் அல்ல, சொல்லியிருப்பவர் ராகுல் காந்தி. இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி லட்சுமணன் ஒரு விஷயத்தை சொன்னார். முதல்ல அதிகாரிகள் லிஸ்ட்டில் யார் யார் என்னங்கிறத இந்த மாதிரியான லிஸ்ட்டை ராகுல் காந்தி திரட்ட ஆரம்பித்து விட்டாலே அதிகாரிகள் அவருக்கு செய்தி கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் பொருள்னர். நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரியான செய்திகளினுடைய நம்பகத்தன்மை, அதாவது யாரை சந்திச்சாரு, அவர் பேர் என்ன அப்படின்லாம் சொல்லவும் முடியாது, சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த அதிகாரி சந்திச்சு எனக்கு இந்த லிஸ்ட்டை கொடுத்தாருன்னு ராகுல் காந்தி சொல்லுவாரா?
ஆனால் ராகுல் காந்தி ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் பட்டியல் எடுக்கிறார். எல்லா இடத்துலையும் பிசி இருக்கானா, எல்லா இடத்துலையும் முஸ்லீம் இருக்காங்களா, தலித் இருக்காங்களா, ஒடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்களா, பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களாங்கிற லிஸ்ட்டை எடுக்கிறாரு. அவருக்கு அந்த சோசியல் ஜஸ்டிஸ் பார்வை இருக்குது. எல்லோருக்கும் எல்லாம் சமமாக கிடைக்கணும், வகுப்புவாரி உரிமைப்படி பிரதிநிதித்துவ மக்கள் தொகை அடிப்படையில் கிடைக்கணுங்கிற அந்த ஒரு பெரியாரிய சிந்தனையின் அடிப்படையில் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். அவர் இப்படி பேசுவதற்கு பின்னணியில் கண்டிப்பாக தரவுகளும் பாயிண்ட்ஸும் இல்லாமல் என் கையில் லிஸ்ட் இருக்குன்னு ஒரு ராகுல் காந்தி சொல்ல மாட்டார். அவருக்கு அதிகாரிகள், எந்த மோடி அமித்ஷா ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரிகளே கோப்புகளை கைமாற்றி இருக்கிறார்கள், தகவல்களை கைமாற்றுகிறார்கள், ஆதாரங்களையும் தரவுகளையும் கைமாற்றுகிறார்கள். இது நடக்கும். இது இதில் வந்து ஆச்சரியப்படுவதற்கு ஒன்று இல்லை. ஆட்சி மாறப்போகுதுங்கிற மாதிரியான சிக்னல் தெரிந்தால் முதலில் மாறுபவர்கள் பியூரோக்ரேட், இந்த அதிகார வர்க்கம் தான் முதலில் மாறும் அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அந்த பைட்டை கூட நீங்கள் பாருங்கள், லட்சுமணன் அவர்கள் சொல்லியிருக்காரு, அதை கூட நான் திருப்பி போடுறேன், அதையும் கூட பாருங்க. என்னுடைய பேட்டியில் திருச்சி வேலுச்சாமி உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன், ராகுல் காந்தியை முக்கிய அதிகாரிகள் சந்திச்சிட்டாங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன், டெல்லி சோர்ஸ்லேருந்து சொல்கிறேன், அவர் சொல்கிறார்.
இல்லை, இது யதார்த்தம் தான். இப்போ நமக்கு ஒரு அரசல் புரசலா ஒரு யூகத்தின் அடிப்படையில படிக்கிற வெளிமாநில பத்திரிகைகள்ல வெளிமாநிலங்கிற பத்திரிகை நண்பர்கள்ட்ட பேசுறோம்.
ஆனால் ரகசியமாக தான் சந்திப்பாங்க.
இப்போ வெளிப்படையா சந்திக்க முடியாது இல்லை.
ஆ
ஒருவேளை பிஜேபி ஆட்சிக்கு தொடருதுன்னு வச்சுக்கோ, அவங்க சர்வீஸ் பண்ண வேண்டாமா நிம்மதியா?
ம்
எங்க தூக்கி அடிப்பாங்கன்னு தெரியாதா? அதனால இது யதார்த்தம் தான்.
அப்போ ஒரு மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு எல்லாரும் வந்துட்டாங்க.
தமிழ்நாட்டை வச்சே பார்ப்போமே, ரிசல்ட் வர வர சில அதிகாரிகள் அந்த எலெக்ஷன் மூடு தெரிஞ்ச உடனே அந்த கேப்ல போய் பார்த்துருவாங்க. சில பேர் இங்க ஒரு மணி ஒன்றரைக்கு தான் நல்லா தெரிய போகுது யார் ஆட்சின்னு. பத்தரைலேருந்தே பொக்கேக்கு ஆர்டர் பண்ணிடுவான் சில அதிகாரி, சத்தமெல்லாம் வர ஆரம்பிப்பான்.
ஸோ இப்போ திருச்சி வேலுச்சாமி அவர்கள் பாஜக அரசினுடைய ஊழல்கள், பல்வேறு விஷயங்கள் தொடர்பான செய்திகள் ராகுலுக்கு வந்துருச்சு, அதை கொடுத்தது அதிகாரிகள்னாரு. லட்சுமணன் அவர்கள் இதெல்லாம் எப்படி நடக்கும், ராகுல் காந்தி பேசுனதுலேருந்தே அந்த டீட்டெயில் எடுத்து ராகுல் காந்தி இப்படி பேசினார்னா அந்த ஆத்தன்டிக் தகவலை கொடுத்தது இந்த அதிகாரிகள்ங்கிறார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய பேச்சிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள விரும்புவது, அதிகாரிகளை ராகுல் காந்தி சந்தித்து கொண்டிருக்கிறார் அல்லது அதிகாரிகளாகவே வந்து ராகுல் காந்தியை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஏன்னா இந்த செய்தி இப்போ இன்னைக்கு வருது, அதிகாரிகள் ராகுலை சந்திக்கிறாங்க, அதிகாரிகள் ராகுல் காந்தியை சந்திக்கிறாங்கன்னு. அதோடு சேர்த்து இந்த இரண்டு நாளாக வரக்கூடிய ஒரு செய்தி, காங்கிரஸ் அலுவலகம் கூட்டமாக இருக்குது, ஒரு களை கட்டுது, ஒரு திருவிழாவுக்கு ரெடி ஆயிடுச்சு, அடுத்து நம்ம தாங்கிற அடிப்படையில் அவங்க அடுத்து என்ன பண்ணலாங்கிற மைண்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. பாஜக அலுவலகம் வெறிச்சோடுது, அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து யார் அமைச்சருங்கிற பேச்செல்லாம் இல்லை, அடுத்து ஆட்சிக்கு வருவோமா, என்ன திருப்பி கிடைக்குமா, மேஜிக் நம்பர் வருமா, கூட்டணி ஆட்சியா இல்லை அதுவும் கிடைக்காதா, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற அச்சத்தில் அவர்கள் இருக்கிறார்கள்ங்கிற செய்திகள் இந்த இரண்டு மூன்று நாட்களாக வருது. அதனால தான் பாஜக ஆஃபீஸ் காலியாக இருக்குது, காங்கிரஸ் ஆஃபீஸ் கூட்டமாக இருக்குங்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் ஆஃபீஸ் கூட்டமாக இருக்குது, ராகுல் காந்தி அதிகாரிகள் சந்திக்கிறாங்க. இந்த ஜூட்டோட ஜூட்டா தான் ஜூன் ஒன்றாம் தேதி ஒரு கூட்டம், இந்தியா கூட்டணி கூட்டம் நடைபெறுகிறது அப்படிங்கிறதை நாம் பொருத்தி பார்க்கணும். இந்த ஜூன் ஒன்றாம் தேதி கூட்டத்தில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், அதாவது ராகுல் காந்தி கையில் லிஸ்ட் இருக்குது, இந்தியா கூட்டணி அதெல்லாம் சரி. இந்தியா கூட்டணி வென்றால் எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த இடம், அமைச்சரவையில் என்னென்ன இடம் அப்படிங்கிற விஷயம் முதற்கொண்டு அதில் தீர்மானிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நாலாம் தேதி அவங்க வந்து வெற்றி பெற்றாங்கன்னா அதற்கான இது பண்ணுவாங்கங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அது டோட்டலாக டெல்லியினுடைய காவி சாயம் மறையுது அப்படிங்கிற தகவல் தான் டெல்லியிலிருந்து பேசக்கூடிய செய்தியாளர்கள் பலரும் சொல்கிறாங்க. நம்ம தொடர்ச்சியாக நம்ம ஊடகங்கள் நம்ம ஊடகங்கள் உட்பட தமிழ்நாட்டினுடைய பெரும்பான்மையான ஊடகங்களில் பேசுகின்ற கருத்தாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் இந்த கருத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இது அரசியல் கருத்து இல்லை, அரசு அதிகாரிகள் மட்டத்தில் என்ன நடக்குது, டெல்லி அதிகார வட்டத்தில் என்ன நடக்குது, இதையெல்லாம் வைத்து இந்த முடிவு பண்ணுறாங்க. இப்போ இந்த நிலையில் ஜூன் ஒன்றாம் தேதியே தமிழ்நாட்டிலிருந்து முதலமைச்சர் டெல்லிக்கு செல்லும் போதே குறைந்தது ஐந்து அமைச்சர்களாவது தமிழர்களுக்கு வேணுங்கிற மாதிரியான ஒரு குரல், யார் யார் லிஸ்ட்டு, அந்த பட்டியல் என்னங்கிற மாதிரி அவர் பேச போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை சொல்கிறாங்க. இதில் யார் யாருக்கு கொடுக்க போகிறாங்கங்கிறது அந்த கட்சி முடிவு செய்யும். அது இந்தியா கூட்டணி எல்லாம் சேர்ந்து யாருக்கு என்ன சீட்டுங்கிறத அவங்க முடிவு செய்வாங்க. ஆனால் நம்ம ஜீவா டுடே ஒரு கோரிக்கையை வைக்குது, அதிகாரமிக்க பதவிகள் குறைந்தது நான்கு ஐந்தாவது தமிழர்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. அது என்ன அதிகாரமிக்க பகுதி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தானா அப்படிலாம் தயவு செய்து கேட்காதீங்க. பத்து ஆண்டுகளாக தமிழர்களுக்காக குரல் கொடுக்க டெல்லியில் யாரும் இல்லை. டெல்லியில் இருந்த அரசும் தமிழர் விரோத நடவடிக்கைகளில் தொடர்ச்சியாக ஈடுபடுது. ஆனால் ஒரு அமைச்சராக இருந்து ஒரு தீர்மானிக்கிற இடத்தில் தமிழர்களுக்காக பேச ஒரு தமிழர் இல்லை. அவர் திமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், யாரோ ஒருவர் ஒரு முக்கியமான மத்திய அமைச்சருங்கிற இடத்தில் இருப்பது போன்ற தெரியல. இவன் உடனே நீங்கள் நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் பேரெல்லாம் நீங்கள் வந்து சொல்லலாம். அவர்கள் தமிழர்களுக்காக என்ன செய்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். நீட்டு விவகாரத்தில் அவர்கள் என்ன செய்தார்கள், புதிய கல்விக் கொள்கையில் அவர்கள் தமிழர்களாக நடந்து கொண்டார்களா, நிதி பகிர்வில் அவர்கள் தமிழர்களாக நடந்து கொண்டார்களா, ஜிஎஸ்டி விஷயத்தில் தமிழர்களாக நடந்து கொண்டார்களா, வெள்ள நி நிவாரணம் கேட்டபோது அவர்கள் தமிழர்களாக தமிழர்களாக இல்லை அடிப்படையில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொண்டார்களா என்ற கேள்வியெல்லாம் உங்கள்கிட்டே விட்டுறேன், நீங்களே பதில் சொல்லுங்கள். ஸோ முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஐந்து அதிகாரமிக்க ஒரு பதவி தமிழர்களுக்கு வேணும், தமிழர்களே அதிகாரத்தில் இல்லாத ஒரு சூழல் ஒரு பத்து ஆண்டுகளாக இருக்கிறதே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் ஆதங்கத்துடன் அவர் செல்கிறார். ஆகவே இந்த கோரிக்கையும் சேர்த்து நிறைவேற்றப்படும், ஜூன் ஒன்றாம் தேதி இது நடக்கும் அப்படிங்கிற தகவல் வந்து பதிவு செய்யப்படுது. இந்தியா கூட்டணி வென்றால் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கு முதற்கட்டமாக ஜூன் ஒன்றாம் தேதியே இந்தியா கூட்டணி கட்சிகள் இதெல்லாம் பேச கொள்ளப்படும் அப்படிங்கிற விஷயம் வந்து பேசப்படும். சரி, இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு வருவோம். நூற்றில் தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு பிராமின்ஸ் இருக்கிறாங்க, சர்மா பாண்டே போன்ற முற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் இருக்கிறாங்கன்னு ராகுல் காந்தியே சொல்லிட்டாரு.
இப்போ இந்த அதிகாரிகள் தான் ராகுல் காந்தியை சந்திச்சிருப்பாங்க, அப்படி தானே? அப்போ மீண்டும் ஒரு பிராமின் லாபி, ஒரு அப்பர் காஸ்ட் லாபிக்குள்ள தானே ராகுல் காந்தி மாற்றுறாரு. ராகுல் காந்தியும் ஒரு பிராமின் லாபி தானே செய்ய போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இந்த இடத்தில் தான் நாம் சில கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ராகுல் காந்தியிடம் ஒரு பெரியாரிய தன்மையும், ஒரு ப்ரோ ரிசர்வேஷன் கான்செப்ட், ஒரு சோசியல் ஜஸ்டிஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் சுயமரியாதை இயக்கம் எந்த உணர்வுடன் இருந்ததோ, வகுப்பு வாரி உரிமை வேணும், எல்லா சமூகத்தினருக்கும் அதிகாரம் வேணும் அப்படின்னு காங்கிரசினுடைய சனாதன தன்மையை எதிர்த்து விட்டு பெரியார் வெளியே வந்தாரோ, அந்த கோபமும் அந்த உணர்வும் கொண்டவராக ராகுல் காந்தி இருக்கிறார். ஸோ பிராமின் லாபி கண்டிப்பாக இருக்கும், பிராமின் டாமினேஷன் கண்டிப்பாக இருக்கும். அது ராகுல் வந்தாலும் மம்தா வந்தாலும் யார் வந்தாலும் கெஜ்ரிவால் வந்தாலும் ஸ்டாலின் வந்தாலும், ஏன்னா அதிகாரம் இயக்கம்ங்கிறது அப்படிதான் இருக்குது. இருந்தாலும் குறைந்தபட்சம் அந்த இடத்தில் இருக்க போவர்கள் அந்த லாபியை உணர்ந்தவர்களாக, அதை புரிந்தவர்களாக, அதை மாற்ற நினைப்பவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்கு ராகுல் காந்தியினுடைய பேச்சு. ஒருவேளை கார்கே போன்றவர்கள் வந்தால் கார்கேகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சமூக நீதி தன்மை, அவரிடம் வந்து ஒரு ஆன்டி கேஸ்ட் மனநிலையும் ஒரு சமூக நீதி சிந்தனையும் கார்கே அவர்களுடைய பேச்சிலையும் எழுத்திலையும் பலமுறை வெறுப்பு வெளிப்பட்டிருக்கு. ஸோ ஸ்டாலினாக இருக்கட்டும், ராகுலாக இருக்கட்டும், கார்கேவாக இருக்கட்டும், இவர்களிடம் இருக்கக்கூடிய சமூக நீதி சிந்தனை அந்த பிராமின் லாபியையும் தாண்டி அந்த அதிகார வர்க்கத்தில் கண்டிப்பாக ஒரு அனைத்து சமூகத்தினருக்குமான விகிதாச்சார இடஒதுக்கீடை கொண்டு வர முயற்சி செய்வார்கள் என்று நம்பலாம். ஏன்னா ராகுல் காந்தியே அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ஸோ ராகுல் காந்தியே அந்த குற்றச்சாட்டை வச்சுட்டு அவங்க ரீஜிம் ஃபார்ம் பண்ணும்போது முழுக்க இதே மாதிரி நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழு பிராமின்ஸை போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படி எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் மாற்றுவார். தமிழ்நாடு போன்ற சமூக நீதி சிந்தனை கொண்ட தமிழ்நாட்டிலிருந்து செல்லக்கூடிய கட்சிகளும் அந்த சிந்தனையை மாற்றுவார்கள் என்று நம்பலாம். பிராமின். ஆனால் இந்த பிராமின் லாபி எப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுகிறது, இந்தியாவில் செயல்படுகிறது, எந்த கட்சி வந்தாலும் இவர்கள் தீர்மானிக்கிற இடத்தில் இருக்கிறார்களா அப்படிங்கிறத உமாபதி பாலச்சந்திரன் சார் போன்றவர்கள்ட்ட முழுமையாக ஒரு அனுபவமாக எடுத்துரைச்சு நாளைக்கு நான் நாளை அல்லது நாளை மறுநாளில் உங்களுக்கு விரிவாகவே நேர்காணல் எடுக்க இருக்கிறேன். பாலச்சந்திரன் சார்கிட்ட, உமாபதி சார்கிட்ட இது குறித்து விரிவாக இந்த லாபி எப்படி செயல்படுது, யார் ஆட்சிக்கு வந்தாலும் இவர்கள் தீர்மானிக்கிறார்கள், இவர்கள் தீர்மானிக்கிற இடத்துல ராகுல் இருக்கணும், மோடி இருக்கணும், ஜனதா இருக்கணும், மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி, யாராக இருந்தாலும் இதை மாற்றவே முடியாதா, இது எப்படி இயங்குது, இதை எப்படி அணுக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த உமாபதி இப்போ சார் போன்றவங்க, பாலச்சந்திரன் சார் போன்றவர்கள்ட்ட நம்ம அடுத்தடுத்து நேர்காணல்களை அதை எடுத்து விரைக்கலாம், மக்கள்கிட்ட விரிவாகவே எடுத்து வைக்கலாம். ஆனால் இப்போது நமக்கு வந்திருக்கக்கூடிய தகவல் படி அதிகாரிகள் ராகுல் காந்தியை சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் எந்தவித நேரடி சாட்சி இல்லை என்றாலும் நடக்கின்ற காட்சிகளை வைத்து நாம் எளிமையாக அனுமானிக்கிற வகையில் இருக்கிறது. டெல்லியிலுடைய காவி கலர் மங்கிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு உதாரணம் காங்கிரஸ் க ஆஃபீஸ் கூட்டம் வருது, பிஜேபி ஆஃபீஸில் கூட்டம் இல்லை, ராகுலை சந்திக்கிறாங்க போன்ற பல்வேறு விஷயங்கள் நடைபெற்று வருவதால் இது மாதிரியான காட்சிகள் மாறுவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகமாக இருக்கிறது. ஜூன் ஒன்று அன்று இது ஒரு தொடக்கம். ஜூன் நான்குக்கு முன்பே ஜூன் ஒன்று அன்றே நிர்வாக அடிப்படையில் இது எப்படி ஒரு மாநில சுயாட்சி மிக்க சமூகநீதி மிக்க இந்திய கூட்டாட்சி குடியரசாக இது இருக்க வேண்டும் என்பது குறித்து தீர்மானிக்கிற மீட்டிங்காக ஜூன் ஒன்றன்று இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை கிளப்பியிருக்கிறது. பார்ப்போம், ஜூன் ஒன்று அன்றிலிருந்தே நாம் இதனை எதிர்பார்க்க தொடங்கலாம். இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூக நீதி, சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.